திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் போற்றாய் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நமிநந்தி அடிகள் நாயனார் புராணம். சேக்கிழார் அருளி செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணத்திலிருந்து நம்ம இன்னைக்கு நமிநந்தி அடிகள் நாயனாரை பார்க்க போகிறோம். இது சுந்தரமூர்த்தி நாயனார் 63 நாயன்மார்களையும் வரிசைப்படுத்தி பாடி அதையெல்லாம் சேகரித்து நம்ம சேக்கிழ எம்பெருமான் நம்மளுக்கு அருளி செய்திருக்காரு. இந்த பாடல் வடிவத்தில் கொஞ்சம் போதும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாறு கதை வடிவத்தில் பார்ப்போம். 33 பாடல்களை கொடுத்துருக்காரு. இதில் கொஞ்சம் பாடல்களை மட்டும் நம்ம பாடுவோம், மீதியை கதை வடிவத்தில் பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நமிநந்தி அடிகள் நாயனார் புராணம். வையம் புறக்கும் தனிச்செங்கோல் வளவர் பொன்னி திருநாட்டு செய்ய கமலத்தடம் பனையும் செழும் நீர்த்தடமும் புடை உடைத்தாய் பொய்த்தீர் வாய்மை அருமறை நூல் புரிந்த சீலப்புகழ் அதனால் எய்தும் பெருமை என் திசையும் ஏரூர் ஏமப் பேர் ஊரால் பெருமை விளங்கும் அப்பதியில் பேணும் நீற்றுச் சைவ நெறி ஒருமை நெறி வாழ் அந்தணர் தம் ஓங்கு குலத்தினுள் வந்தார் இருமை உலகும் ஈசர் கழல் இறைஞ்சி ஏத்தப் பெற்ற தவத்து அருமை புரிவார் நமிநந்தி அடிகள் என்பாராயினார். செம்பொற்புற்றின் மாணிக்க செழும் சோதியை நேர்தொழும் சீலம் தம் பற்றாக நினைந்து அணைந்து தாழ்ந்து பணிந்து வாழ்ந்து வந்து அம் பொற்ப புரிசை திருமூன்றில் அணைவார் பாங்கோர் அறநெறியில் நம்பார்க்கு இடமாம் கோயிலின் உட்புக்கு வணங்க நண்ணினார்.
நன்னி இறைஞ்சி அன்பினால் நயப்புற்று எழுந்த காதல் உடன் அண்ணலாரை பணிந்து எழுவார். அடுத்த நிலைமை குறிப்பினால் பண்ணும் தொண்டின் பாங்கு பல பயின்று பரவி விரவுவார். எண்ணில் தீபம் ஏற்றுவதற்கு எடுத்த கருத்தின் இசைந்து எழுவார்.
எடுத்த கருத்தின் இசைந்து எழுவார்.
எழுந்த பொழுது பகல் பொழுது அங்கு இறங்கு மாலை எய்துதலும் செழுந்தண் பதியினிடை அப்பால் செல்லில் செல்லும் பொழுது என்ன ஒழிந்து அங்கு அணைந்தோர் மனை விளக்குறு நெய் வேண்டி உள்புகலும்.
பகல் பொழுது அங்கு இறங்கு பொழுது என்ன நெய்வேண்டி
அழிந்த நிலைமை அமணர் மனை ஆயிற்று அங்கண் அவர் உரைப்பர்.
ஆழ்மை அமணர்படை ஆயிற்று அங்கன் அவர் உரைப்பார்.
கையில் விளங்கும் கனல் உடையார் தமக்கு விளக்கு மிகை காணும் நெய் இங்கு இல்லை விளக்கு எரிப்பீர் ஆகில் நீரை முகந்து எரித்தல் செய்யும் என்று திருத்தொண்டர்க்கு உரைந்தார்.
கையில் விளக்கு கனல் விளக்கு நெய் இல்லை விளக்கு எரிப்பீர் அதில் நீரை புகழ்ந்து எரித்தல் செய்யும் என்று சொன்னார்.
தெளியாது ஒரு பொருளை பொய்யும் மெய்யும் ஆம் என்னும் பொருள் மேற்கொள்ளும் புரை நெறியார்.
தெரியாது பொய்யும் மெய்யும் ஆம் என்னும் மேற்கொள்ளும் புறநெறியார்.
அருகர் மதியாது உரைத்த உரை ஆற்றார் ஆகி அப்பொழுது பெருக மனத்தில் வருத்தமுடன் பெயர்ந்து போந்து பிறை அணிந்த முருகு விரியும் மலர் கொன்றை முடியார் கோயிலின் முன் எய்தி உருகும் அன்பர் பணிந்து விழ ஒரு வாக்கு எழுந்தது உயர் விசும்பில்.
உரைத்த உரையாற்றார் அப்பொழுது மனதில் இறையடைந்த மலர் கொன்றை எய்தி உருகும் அன்பர் பணிந்து விழ
வந்த கவலை மாற்றம் இனி மாற விளக்குப் பணி மாறா இந்த மருங்கில் குளத்து நீர் முகந்து கொடு வந்து ஏற்றும் என அந்த மதியம் அணிந்த பிரான் அருளால் எழுந்த மொழி கேளாச் சிந்தை மகிழ்ந்து நமிநந்தி அடிகள் செய்வது அறிந்திலரால். சென்னி மிசை நீர் தரித்த பிரான் அருளே சிந்தை செய்து எழுவார். நன்னீரைப் பொய்கை நடுப்புக்கு நாதர் நாமம் நவின்று ஏத்தி அந்நீர் முகந்து கொண்டு ஏறி அப்பர் கோயில் அடைந்து அகலுள் முந்நீர் உலகம்
தண்ணீர் முகந்து கொண்டு ஏறி அப்பர் நீர் முகந்து அதிசய
அதிசயிப்ப முறுக்கும் திரி மேல் நீர் வார்த்தார்.
முறுக்கு மேல் நீர் வார்த்தார்.
சோதி விளக்கு ஒன்று ஏற்றுதலும் சுடர்விட்டு எரிந்தது.
விளக்கு ஒன்று ஏற்றலும் சுடர்விட்டு எழுந்து அது நோக்கி ஆதி முதல்வர் அறநெறியார் கோயில் அடைய விளக்கு ஏற்றி ஏதம் நிறைந்த
அது நோக்கி ஆதி முதல்வர் அறநெறியார் கோயில் அடையா விளக்கு ஏற்றி ஏதம் நினைந்த அருகந்தர் எதிரே முதிரும் களிப்புடன் நாதர் அருளால் திருவிளக்கு நீரால் எரித்தார்
முதிரும் களிப்புடன் திருவிளக்கு நீரால் எரித்தார். நாடு
நாடு அறிய. தேவர் பெருமான் எழுச்சி திருமணலிக்கு ஒரு நாள் எழுந்தருள யாவர் எண்ணாது உடன் சேவித்து எல்லா குலத்தில் உள்ளோரும் மேவ அன்பர் தாமும் உடன் சேவித்து அணைந்து விண்ணவர் தம் காவலாளர் ஓலக்கம் அங்கே கண்டு களிப்புற்றார்.
ஒரு நாள் எழுந்தருள குலத்தில் உள்ளோரும் அன்பர் உடன் சேவித்து அனைத்து விண்ணவர் தம்
பொழுது வைக சேவித்து புனிதர் மீண்டும் கோயில் புகத் தொழுது தம் ஊர் மருகு அணைந்து தூய மனை உள் புகுதாதே இழுதும் இருள் சேர் இரவு புறம் கடையில் துயில இல்லத்து முழுதும் தருமம் புரி மனையார் வந்து உள் புகுத மொழிகின்றார்.
வந்து உள்புகுகின்றார்.
திங்கள் முடியார் பூசனைகள் முடித்து செய்யும் கடன் முறையால் அங்கி தனை வேட்டு அமுது செய்து பள்ளி கொள்வீர் என அவர்க்கு தங்கள் பெருமான் திருமணலிக்கு எழுச்சி சேவித்து உடன் நன்ன எங்கும் எல்லாரும் போத இழிவு தொடங்கிற்று எனை என்று அதனாலே குளித்து அடுத்து தூய்மை செய்தே அகம் புகுந்து வேதநாதர் பூசனையை தொடங்க வேண்டும்.
பூசனைகள் முடித்து செய்யும் கடன்முறையால் அங்கே செய்து பள்ளி கொள்வீர் என எல்லாரும் போத இழிவு தொடங்கிற்று என்று குளித்து அடுத்து செய்தே அகப்புகுந்து வேதனார் பூதனை
அதற்கு நீ சீத நன்னீர் முதலான கொண்டு இங்கு அணைவாய் என செப்ப காதன் மனையார் தாமும் அவை கொணரும் அதற்கு கடிது அணைந்தார்.
நீ சீத தண்ணீர் கொண்டு அங்கு அணைவாயே அதற்கு அணைந்தார்.
ஆய பொழுது தம் பெருமான் அருளாலே மேனியினில் ஏயும் அசைவின் அயர்வாலே அரியோம் இறையோம் தாழாதே மேய உறக்கம் வந்து அணைய விண்ணோர் பெருமான் கழல் நினைந்து தூய அன்பர் துயில் கொண்டார்.
மேனியில் கொண்டார்.
துயிலும் பொழுது கனவின் கண் மேன்மை விளங்கும் திருவாரூர் வீதி விடங்கப் பெருமாள் தாம் மான அன்பர் பூசனைக்கு வருவார் போல வந்து அருளி ஞானம் மறையோய் ஆரூரில் பிறந்தார் எல்லாம் நம் கணங்கள் ஆன பரிசு காண்பாய் என்று அருளி செய்து அங்கு எதிர் அகன்றார்.
கனவின் கண் வீதி விளங்க பெருமான் தாமான அன்பர் பூசனைக்கு வருவார் வந்து அருளி எல்லாம் தங்களுக்கு ஆன பரிசு காண்பாய்
ஆதி தேவர் எழுந்து அருள உணர்ந்தார்.
உணர்ந்தார்.
இரவு அர்ச்சனை செய்யாது ஏதம் நினைந்தேன் என அஞ்சி எழுந்தபடியே வழிபட்டு மாதரார்க்கும் புகுந்தபடி மொழிந்து விடியல் விரைவோடு நாதனார் தம் திருவாரூர் புகுந்த எதிர் அந்நகர் காண்பார்.
இரவு அர்ச்சனை செய்யாது ஏதம் வழிபட்டு மாதருக்கு புகுந்தபடி விரைவோடு நாதனார் தம் திருவாரூர் எதிர் அன்னார் காண்பார்.
தெய்வ பெருமாள் திருவாரூர் பிறந்த வாழ்வார் எல்லாரும் மைவைத்தனைய மணிகண்டர் வடிவே ஆகி பெருகும் ஒளியாம் மொய்வைத்து அமர்ந்த மேனியராம் பரிசு கண்டு முடிகுவித்து கை வைத்து அஞ்சி அவனிமிசை விழுந்து பணிந்து களி சிறந்தார்.
தெய்வ பெருமான் திறந்த வாழ்வார் எல்லாம் மைவைத்து அணைய கண்டர் வடிவே ஆகி திருவாய் மைவைத்து அமர்ந்த ஐயாறாம் பரிசு கண்டு முடி உயர்த்த அஞ்சி விழுந்து பணிந்து சிறந்தார்.
படிவம் மாற்றி பழம்படியே நிகழ்வும் கண்டு பரமர்பால் அடியேன் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று பணிந்தருளால் குடியும் திருவாரூர் அகத்து புகுந்து வாழ்வார் குவளையத்து நெடிது பெருகும் திருத்தொண்டு நிகழச் செய்து நிலவுவார்.
கண்டு பரமர்பால் அடியேன் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று பணிந்தருள வேண்டும் குடியும் திருவாரூர் அகத்து புகுந்து வாழ்வார் பெருகும் திருத்தொண்டு திகழ சொல்வார்.
அருமையான நமிநந்தி அடிகளுடைய வரலாறு முற்றிற்று. அடுத்து வரப்போகிற வரலாறை சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி
சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தில் பார்த்தோம். இப்போ நாம் கதை வடிவத்தில் கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா அவர் 33 பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம கொஞ்சம் பாடல்களை தான் பார்த்தோம். ஆகையினால இப்போ நம்ம கதை வடிவத்தில் பார்ப்போம். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் வரியை பார்ப்போம்.
அடி நம்பி
அருநம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு.
ஆர்க்கும் அருநம்பி
அவர் ஏமப்பேரூர் அப்படின்ற ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர்.
நம்பி நந்தி அடியார் கடி அந்தனர் குலத்தில் பிறந்தார் நம்பி நந்தி அடிகள்.
சிவபெருமானுக்கு நல்ல ஆச்சாரத்தோட பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணுவார், வேலை தவறாமல். அப்படி அவர் பண்ணிக்கின்னு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அன்றைக்கும் வந்து சிவபெருமானை சேவிக்கிறாரு. சேவிக்கும்போது இருட்டு பொழுதுமா இருக்குது, விளக்கு எரியல.
சாயந்தரம் ஆயிடுச்சு, இருட்டு ஆயிடுச்சு.
நல்ல விளக்கு ஏற்றலான்னா நெய் இல்லை. இப்போ மாதிரின்னா நம்ம ஓடுவோம், கடையில் போய் கொஞ்ச நேரத்தில் வாங்கிட்டு வந்து ஊற்றிடலாம். அப்போ கடையெல்லாம் கிடையாது இல்லையா?
இப்போல்லாம்
சரி, பக்கம் அக்கத்தில் யார்கிட்டனா போய் கேட்கலாம், வாங்கி நெய் ஊற்றுனா விளக்கு நல்லா எரியும், முகமும் சிவபெருமானுடைய முகமும் நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கோயிலுக்கு எதிர்க்கவே இருக்கிற ஒரு வீட்டில் போய் கேட்குறாரு.
வீட்டில் போய்
அவர்கிட்ட போனவுடனே அவர் ரொம்ப ஏகத்தாளமாக பேசுகிறாரு. ஏன்னா உங்கள் சாமி தான் கையிலேயே அக்னி சட்டியை வச்சுன்னுக்கிறாரு, போதா குறைக்கி அவருக்கு என்ன இப்போ சக்தி இல்லையா, தண்ணி மொண்டு ஊற்றுனா எரிய போகுது அப்படின்ட்டு கேலி பண்ணுறாரு.
சமணர் சமணர் வீடு
இதை கேட்ட உடனே நமிநந்தி அடிகளுக்கு ரொம்ப மனசு வருத்தமாகி போகுது. நம்ம போயும் போயும் எண்ணெய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இப்படி வந்து கேவலமாக பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட கோயிலுக்கு வராரு. கோயிலுக்கு வந்து மனசு கஷ்டப்படுறாரு. நீ ஒன்றும் வருத்தப்படாத,
விழுந்து வணங்குறாரு வாத்தியார். விழுந்து வணங்குனா
குளத்துல இருக்கிற தண்ணியை மொண்டு ஊற்றி ஏற்று அப்படின்னுட்டு சொன்ன உடனே அந்த அசரீரியாக அந்த குரலை கேட்ட உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நினச்சின்னு ஓடுறாரு.
ஆசிரியர் சொல்லு
சொம்புல தண்ணியை மொண்டு அவருடைய பேரை சொல்லி நமச்சிவாயம்னு சொல்லி விளக்கில் அகலில் திரியை போட்டு என் தண்ணியை ஊற்றின உடனே விளக்கு எரியுது. ஊர் ஜனமே கூடிச்சு. ஒரு விளக்கு ஏற்றலான்னு பார்த்தாரு, சுற்றி ஏற்றிட்டார்.
கோயில் பூரா
தண்ணி தான் கொடுத்துட்டாரு, ஊற்றி ஏற்று பூரா ஒளிமயமாக்கிட்டார். அப்படி அவருடைய புகழை இந்த உலகுக்கே தெரிய செய்த சிவபெருமான் மணலியில் அவருக்கு திருவிழா நடக்குது.
பங்குனி உத்திரம்
அந்த திருவிழாவுக்கு அவர் போகிறார், நமிநந்தி அடிகள் போகிறாரு. போய் ஆடி பாடி கழித்து எல்லாரையும் தொட்டுக்கணுமே அப்படின்ட்டு எல்லாம் நம்ம தீட்டாயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு வாசப்படியிலேயே உக்காந்துக்கிறார். போயிட்டு வந்தது டயர்டு ஆகிப்போச்சு. அப்படியே உக்காந்தவர் அப்படியே கண்ணாசந்துட்டார். கண்ணாசந்த உடனே அந்த அம்மா வீட்டுக்குள்ளேருந்து வராங்க. என்னங்க உள்ளே வந்து சாப்பிடாம கொள்ளாமல் உள்ளே போய் சாப்பிட்டுட்டு கட்டிலில் போய் படுத்து தூங்கிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க.
பூஜை பண்ணுவாங்க.
இல்லை இல்லைம்மா, நான் போன இடத்துல எல்லாரையும் தொட்டுக்கினேன், நான் வந்து பூஜை வேறு பண்ணணும், நீ தண்ணி போடு, நான் குளிச்சுட்டு தான் சிவ பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரி நான் போய் தண்ணி போடுறேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே திருப்பி அவருக்கு அசதியாக போயிடுது.
அப்படியே தூங்கிடுறாரு. சொல்லிட்டு தூங்கிடுறாரு.
அப்படி கண்ணு அசர்றாரு. கண்ணு அசந்த உடனே நம்ம திருவாரூரார் வந்துட்டார்.
அதோட
ஏன்பா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நீ தீட்டுன்னு நினைக்கிறியா?
வீதி விடங்க
எல்லாமே நம்மளுடைய பூதகணங்கள் தான். திருவாரூர் பிறந்தவங்க எல்லாம் பூதகணங்கள், சிவகணங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அலறி அடிச்சுன்னு எழுந்துக்கிறார்.
தேவகணங்கள் எல்லாமே சிவகணங்கள் சிவகணங்கள்.
பெருமானே என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு
மறுநாள் வராரு, வந்து பாருன்றார்.
போய் சிவபெருமானை பார்த்தா எங்கே போனால் அந்த தெரு எங்கே பார்த்தாலும் எல்லாரும் சிவகணமாகவே தெரியுது.
சிவகணங்கள்
இப்படியா கொஞ்சம் தவறி இழைச்சனே, என்னை மன்னிச்சிடுங்க, நான் செய்த தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்கிட்டேயும் சொல்கிறார் நடந்ததெல்லாம் சொல்லி அவங்களும் கேட்டு பெருமைப்படுறாங்க.
சொல்லுங்க.
அப்படி சேவித்து வாழ்ந்தவர் நம்ம நமிநந்தி அடிகள்.
திருவாரூர் போயிட்டு டெய்லி போயிட்டு வாங்கிட்டு
தினமும் அவர் தண்ணி மொண்டு ஊற்றி விளக்கேற்றினவர். அவ்வளோ ஒரு அருமையான அடியாராக வாழ்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் வந்துட்டார். தண்ணியை மோந்து ஊற்றி விளக்கேற்றினாருன்ற பெருமை அவருக்கு கொடுத்தாரு.
அவருக்கு தான் உண்டு. அதுக்கப்புறம் ராமலிங்க சாமி
அவர் விளக்கேற்றணும் அப்படின்றத குறிக்கோளாக வச்சுக்கின்னு ஏற்றுனதுனால சிவபெருமான் அவருக்கு திருவருள் புரிஞ்சார். பார்த்தீங்களா? சமணர்களுடைய வாயும் அடைச்சார் அந்த நேரத்தில். உங்கள் பெருமான் தான் சக்தி வாய்ந்தவராச்சே, போய் தண்ணி மொண்டு ஊற்றி ஏற்றன்னொடனே ஏற்ற வச்சுட்டார். எல்லாமே அவர் தானே. இந்த வரலாறை பாடல் வடிவமாகவும் கதை வடிவமாகவும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. 63 நாயன்மார்களுடைய வரலாறை கேட்கறது நம்மளுக்கு நிறைய சிறப்புகளை தரும், மேன்மையை தரும்.
புண்ணியம்
இதையெல்லாம் குறையில்லாமல் கேளுங்க. இதில் குறையெல்லாம் பார்க்காதீங்க. நாங்கள் படித்து அடைஞ்ச சந்தோஷத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஆர்வத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதெல்லாம் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை குறை வேணாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.